Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூரியெல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கோதுமை மாவு, ஒரு சிலர் மைதா மாவு யூஸ் பண்ணி கூட ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எந்த வகையான மாவுமே இல்லாமல் சூப்பரான உப்பலான பூரி டக்குன்னு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நல்லா உப்பலான பூரி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப் அளவுக்கு வந்து வெள்ளை ரவை உள்ள சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ கோதுமை மாவு நம்ம ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கையில் மாவு ஒட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பிசைகிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? அப்படியெல்லாம் இல்லாமல் இது ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவில் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு வந்து தண்ணி சேர்த்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். போல் கோதுமை மாவுக்குள்ளே எவ்வளோ தண்ணி சேர்ப்போமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரவை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்தா தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக ரெடி பண்ண முடியும். இது வந்து ரொம்ப போட்டு நம்ம கோதுமாவாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நேரம் பிசைகிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? இது அப்படியெல்லாம் இல்லாமல் டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. மாவு பாருங்கள், ஈஸியாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதிக நேரம் இது வந்து ஊற வைக்க தேவையில்லை. இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு பூரி எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் ரெடி பண்ண போகிறேன். அதனால மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டேன். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் எப்பவும் போல் வந்து கோதுமை மாவு, மைதா மாவெல்லாம் போட்டு தேய்ச்சி எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாங்க. நாங்கள் பூரி அப்படின்னா இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவோம். அதனால இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு வச்சு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்தம் கொடுக்கணுங்கிறது கிடையாது. பூரிக்கு வந்து ரொம்ப லேசாக நம்ம தேய்ச்சி எடுத்தாலும் ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அது அவ்வளோவா நல்லா இருக்காது. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எப்பவுமே பூரிக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. சூடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட பூரி வந்து நல்லா உப்பலாக வராது. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு மாவு தேய்ச்சி எடுத்தாலும் இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருந்தால் மட்டும்தான் பூரி இந்த மாதிரி நல்லா உப்பலாக வரும் பாருங்கள். ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பூரி அப்படின்னாவே மோஸ்ட்லி எல்லாமே உருளைக்கிழங்கு குருமா செய்வேன் இல்லைங்களா? இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து எப்பவுமே சப்பாத்திக்கு வந்து சிக்கன் கிரேவி ரெடி பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பூரிக்கு ரெடி பண்ணியிருந்தேங்க. ரெண்டுக்குமே டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க.
எப்போவுமே கோதுமை மாவு, மைதா மாவு இந்த மாதிரியே செஞ்சு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ரவையை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.